அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. மனைவியை கண்டிப்பது எப்படி? விளக்கம்: மனைவியர் மாறு செய்வதை நீங்கள் அஞ்சினால் அவர்களுக்கு அறிவுரை கூறுங்கள். அவர்களை படுக்கைகளில் விலக்கி வையுங்கள். அவர்களை லேசாக அடியுங்கள். அவர்கள் உங்களுக்கு கட்டுப்பட்டு விட்டால் அவர்களுக்கு எதிராக எந்த ஒரு வழியையும் தேடாதீர்கள். அல்லாஹ் உயர்ந்தவனாகவும் பெரியவனாகவும் இருக்கின்றான். அல் குரான் நாலு அத்தியாயம் நாலு வசனம் முப்பத்தி நாலு. அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிக்கு நாங்கள் செய்ய வேண்டிய கடமை என்ன என்று கேட்டேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ உண்ணும்போது அவளுக்கு உண்ண கொடுப்பதும், நீ ஆடை அணியும் போது அவளுக்கு ஆடை அணிவிப்பதும், முகத்தில் அடிக்காமல் இருப்பதும், கெட்ட வார்த்தைகளால் திட்டாமல் இருப்பதும், வீட்டை தவிர மற்ற இடங்களில் வெறுக்காமல் இருப்பதுமாகும் என்று கூறினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.